அடுத்த டீம் உள்ள வந்துடுப்போம். கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் இந்த மாடு ஆடிக்கிட்டு உள்ள வந்துடுப்போம். Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகனபுரத்து காலை.
அந்த காளையை அடக்குவதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த கவுல்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா?
அப்படின்னு சைட்ல உட்கார்ந்துருக்காங்க, தள்ளி உட்கார்ந்துருக்காங்க, எந்திரிச்சு போயிருங்க. உங்க மேலதான் வந்து விடுவாங்க. நாங்க சொல்லத்தான் முடியும், உங்களை கையை பிடிச்சி தூக்கி விட முடியாது. சைட்ல உட்கார்ந்து தள்ளி உட்கார்ந்து பின்னாடி எட்டி உட்காந்துங்க. விழா கமிட்டி நாலு பேர் சொல்லுங்க. போறேன் பெரிய ஆளுங்களை உள்ள விடாதீங்க, கிளப்பிட்டுருக்காங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கொடிக்குளம் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை.
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரக்கு ஓமனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி பிறந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட நாளூர் நாடு கலாபதி மத யானைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட மதுரை மாவட்டம் என்றாலோ அந்த தூங்காத நகரம் கவுல் பட்டி வைக்க போகிறது. காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை கட்டாயம் அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவக்க சிவக்க புரண்டு சிவந்த மண்ணிலே வளர்ந்த கிளாதரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நானூர் நாட்டின் நான்கு நான்கு கிளாதரி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரனா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அவர் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா,
இல்லை ஒன்பது வீரர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊக்கமா இல்லை ஊக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சீரியடிய கையடிய வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கவுன் பட்டி வெக்க மோகனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நாலு நாடு கிளாதரி மத யானைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதிராடும்,
ஆண்கள் விசிறமிட்டால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்குள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டார்,
காலை நேரத்திலே மனதுக்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு ஏத்தா நெஞ்சிக்குள் மனமணக்கின்றது.
வீர விளைந்த மேலத்தூவல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. மாடுபிடி வீரர்களோ மாட்டினுடைய உரிமையாளர்களோ கால களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓட்டை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேச பார்க்காமல் பாதாளத்தமிழ் ஒட்ட எமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் பிடித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரன் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மன முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களாக என பொறுப்பிருந்து பார்ப்போம்.
பாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஓம விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற கிளாதரி மத யானை.
வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலும் அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிட மேலத்தூவல் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலி சிலிக்கின்ற காளையா
சிலிர்ப்பான நண்பர்களா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள். இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கிருஷ்ணாபுரம் இருப்பு சிங்கப்பூர் குருமூர்த்தி ராமு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கிருஷ்ணாபுரம் இருப்பு சிங்கப்பூர், கிருஷ்ணாபுரம் இருப்பு சிங்கப்பூர் திருமூர்த்தி ராமு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம் பட்டி திருப்பதி தேவரபுரத்து காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக நத்தம் அருகாமையில் உள்ள கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் உள்ளே வந்திருக்க வாடிவாசல் வந்திருக்கா.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கவுல்பட்டி மோகன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கு முருகனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகிறது பொருளல்ல.
உருமலை நடுவில் உறவாடும் வீரனுக்கு திமிர் கட்டி அடக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்ட நாலு நாடு கிளாதரி மதயானைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் தோனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து அதுவே கண்ணிற்கு மருந்து.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்க மருந்து. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டணத்தான்பட்டி திருப்பதி போகரபுரது மறைக்காலை அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக நத்த அருகாமையில் உள்ள கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் மாடுபிடி வீரர்களும் மாட்டினுடைய உரிமையாளர்களும் காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். Last ten minutes of the play.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலும் அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓட்டிட கவுல் பட்டி ரொக்கு மோகனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதுரை மாவட்டம்
அந்த காலையில் உதக்கியோ தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் கிளாதரி மத யானைக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரனா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர் வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்கள் வீரர்களே.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கவுல் பட்டி நோக்கி மோகனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் உதக்கியோ வீரரோ என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் கிளாதரி நாளூர் நாடு கிளாதரி மத யானைகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள்
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுகள் தோனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என்னை பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒப்பில்லா பண்டம் கொப்பர் சென்று சேர்ந்துவிட்டார்.
சத்தமில்ல ஆட்டம் வீடு திரும்ப ஓங்கிவிடு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
தம்பி நம்பர் ஆறு, நம்பர் ஆறு யாரு? நீங்க யாருங்க, நீங்க யாருங்க? அவனை மட்டும் சொல்லுங்க. நம்பர்
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி தெற்கு மோகனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கிய தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டகத்தான்பட்டி திருப்பதி தேவரவரது மறை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நத்த வருகாமையில் உள்ள கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் தம்பிகளா கேட்கிறா உங்க தம்பிகளா கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ் கிரவுண்டுக்குள்ள வந்து நம்ம மாடு இறங்க போற மாதிரி கிரவுண்ட் வந்தால் கொட்டாம்பட்டி அருண் பிரதர்ஸ்.
அண்ணே விரைந்து ஆடுகளத்துக்கு வந்துருங்க, விரைந்து ஆடுகளத்துக்கு வந்துருங்க.
சீக்கிரிக கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிட
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்டதா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
தமிழ் பட்டிக்கு பெருமை சேர்த்திட்டதா,
கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டதா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டதா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சொந்த இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்கள் சோழர்கள் போல் தெரிகிறது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கவுல்பட்டி மோகன் அவரது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை இடத்தையோ வீரரோ என்ற நோக்கோடு நெஞ்சிருக்கும் தன் கொம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பில் போர் கண்டு பயங்காது, வரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயல் ஒன்று பெயராக பெயர் ஒன்று சுமதாக சுமது ஒன்று. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். சீக்கிரங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே இந்த கவுல்பட்டி ரெக்கு மோகனமரது காலைக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட கவுல்பட்டி ரெக்கு மோகனமரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் உடக்கியோ தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு.
சிவகங்கை மாவட்டம் நாகூர் நாடு கிளாதரி மனையானை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான நேரத்திலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். நல்ல ஜோர கையில சீக்கிரங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவாக்கை ஆட்டமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்க தொடங்கு வெற்றி பரிசு நிலை நாட்டிட
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா,
கவுல்பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா, தெற்கு மோகனமரது காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கிளாதரி மலையாள குழுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் இருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா என்ற வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் ஓடியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டியடிய கைதட்டுங்கள் வீரர்களே,
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களின் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகரா, ஐயா என்ற வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் தோனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் ஆட்டமா
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடியுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை வெட்டுங்க உங்களது கரவோசை
கவுல்பட்டி ரெக்கு மோகனபுரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கவுள் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காதலிக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
ஆட விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்கின்றது.
காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகனபுரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அற்புதமான சுற்று. விரைந்து.